ராஜீவ்காந்தி, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். ஒரு அசம்பாவிதம் நடைபெறுகிறது, அது ஆபத்தானது, பாதுகாப்பு குறைபாடுகளை சுட்டி காண்பிக்க வேண்டியது எதிர்க்கட்சிகளுடைய கடமை. அதை தாண்டி மத்திய உள்துறை அமைச்சர் வந்து பதில் சொன்னால்தான் அவை நடக்கும் அப்படின்ற ஒரு கோரிக்கையோடையே எதிர்க்கட்சிகள் நிற்கிறாங்களோங்கிற ஒரு பார்வையும் அதற்குள்ள இருக்கத்தானே செய்யுது.
அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற தாக்குதல் என்பது இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தின் மீதான தாக்குதலாக தான் எதிர்க்கட்சிகள் பார்க்கிறது. நாங்க பாஜகவை குறை சொல்ல தொடங்கிய நேரம் எந்த நேரம்னு உங்களுக்கு தெரியும். ஒரு இந்தியாவுடைய கோயில் என்று நாட்டுடைய பிரதம அமைச்சர் பெரும் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் அந்த தாக்குதல் நடக்கிற ஒரு 2 மணி நேரங்களுக்கு முன்பு, ஒரு 22 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவுடைய பாராளுமன்றத்துடைய இதயத்தை தாக்குவதற்கு ஒரு பெரும் படை அந்நிய சக்தியோ இல்லை பயங்கரவாதிகள் உள்ளே வந்தபோது அவர்கள் தீரத்துடன் தடுத்து உயிர் நீத்த அந்த மாவீரர்களுடைய நெஞ்சை, அவருடைய நினைவை நெஞ்சு நிறுத்தி, நாங்கள் இந்த நாளில் உறுதி இருக்கிறோம், இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்று வாய்கிழிய பேசினார் இந்தியாவுடைய பிரதம அமைச்சர். பேசி முடித்த 2 மணி நேரம் கழித்து அதை விட கொடூரமாக, ஏனென்றால் அந்த தாக்குதல் என்பது பாராளுமன்றத்துக்கு வெளியே நடந்தது, அதை தீரத்தோடு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதுகாத்தார்கள். ஆனால் பாராளுமன்றத்தை பாதுகாக்கிற பணியாளர்கள் பாதுகாத்தார்கள். ஆனால் பாராளுமன்றத்துக்கு உள்ளே வந்து ஒரு விஷக்குப்பிகள் போல் இருக்கக்கூடிய நிற குப்பிகளை உள்ளே கொண்டு வந்து 2 இளைஞர்கள் உள்ளே குதிக்கிறார்கள். அது குறித்து நாட்டுடைய பிரதமரோ நாட்டுடைய உள்துறை அமைச்சரோ பாதுகாப்பு விவகாரத்துறை அமைச்சரோ பதிலளிக்காமல் இருக்கிற போதுதான் எங்களுக்கு பெரிய அச்சத்தை உண்டு பண்ணுது. இந்த நாள் என்பது மிக முக்கியமான நாளாக நாங்கள் பார்த்தோம். இது வெறுமன பாராளுமன்ற தாக்குதல் தொடர்புடையது அல்ல. நீங்க நல்லா கவனிக்கணும். கடந்த முறை இந்தியாவுடைய பாராளுமன்ற தாக்குதலுக்குள்ளான போது அன்றைய பிரதம அமைச்சர் மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் அவையில், மைய அவையில் என்று சொன்னார், இந்தியாவுடைய இதயத்தின் மீது தாக்குதல் நடந்திருக்கிறது, நாங்கள் உறுதியாக நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம், இது இந்தியாவுடைய இறையாண்மை மீதான தாக்குதல் என்று பொறுப்போடு பதில் சொன்னார். அதே அவையிலே மாண்புமிகு அன்றைய உள்துறை அமைச்சர் அத்வானி பதில் சொன்னார்.
கண்டிப்பா இப்பயும் பிரதமர்கிட்ட நீங்க அந்த எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைக்கிறத புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் அதற்கான விசாரணை, கால அவகாசம், ஒரு தெள்ள தெளிவான ஒரு பதில் வந்து நம்ம பிரதமர்கிட்ட எதிர்பார்க்கணும்ல. அவசரமான ஒரு பதிலா இருக்கக்கூடாது இல்லையா?
இல்ல, நாங்க தெள்ள தெளிவு, நீங்கள் வந்து இங்கே ட்ரையல் முடித்து இவங்க தான் தூக்குல போடுங்கலாம் நான் எதிர்கட்சிகள் சொல்லலை. குறைந்தபட்சம் ஒரு நாடாளுமன்றத்துடைய பொறுப்பு அமைச்சர் அதற்கு பதில் சொல்லியிருக்க வேண்டும். டெல்லி காவல்துறை இதன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் பதில் சொல்லியிருக்க வேண்டும். எதிர்கட்சிகள் எதிர்பார்ப்பது தன் கண்டனத்தையாவது இல்லை அனுதாபத்தையாவது ஒரு நாட்டுடைய பிரதம அமைச்சரோ எதிர்கட்சி தலைவரோ தெரிவித்திருக்க வேண்டுமா இல்லையா? ஒரு தனியார் தொலைக்காட்சியுடைய ஒரு தனி மனித நேர்காணலில் உட்கார்ந்து கொண்டு எதிர்கட்சிகள் குறை சொல்கிறார்கள் என்று சொல்வார்கள். நாங்கள் எழுப்பிய கேள்வி, வந்தவர்கள் யார் என்று நீங்கள் சொல்லவில்லை. ஆனால் வந்திருக்கிற நபர்கள் பாஜகவுடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய அந்த அந்த பாஸை வைத்துக் கொண்டு அவருடைய அந்த உரிமை சீட்டை வைத்துக் கொண்டு உள்ளே வந்திருக்கிறார்கள். இது விசாரிங்க என்று சொன்னபோது நாங்கள் விசாரிக்கிறோம் என்றால் சொல்ல வேண்டுமா இல்லையா? ஒரு தாக்குதல் நடக்கிறது, அப்படி ஒரு தாக்குதலே நடக்காத போது இயல்பாக அவை நடத்துங்கள், நீங்கள் கூச்சல் போடாதீர்கள் என்று சொன்னால் எவ்விதமான நியாயம்? 14 உறுப்பினர்களை நீங்கள் பெருமரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி உட்பட 14 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீக்குகிறீர்கள். அவர்கள் என்ன கேட்டார்கள்? நீங்கள் இதுக்கு பொறுப்பேறுங்கள் கூட சொல்லலை, இது குறித்து விவாதிப்போம் என்கிறார். நாங்கள் பாதுகாப்பற்றலை உணர்கிறோம், அச்ச உணர்வு உணர்கிறோம். இது குறித்து பாராளுமன்றத்தில் ஒரு மணி நேரம் விவாதிப்பதற்கு என்ன இருக்கிறது? இது குறித்து சம்பவமே நடக்காத போது கடந்து போகிற போதுதான் இவர்கள் கேள்வி சொல்ல தயங்குகிறார்கள் நாங்கள் யோசிக்கிறோம். நீங்க அதாவது இது குறித்து பாராளுமன்ற உறுப்பினரோ இல்ல பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரோ இல்லை என்றால் சம்பந்தப்பட்ட உள்துறை அமைச்சரோ நாட்டின் பிரதம அமைச்சரோ எதிர்கட்சிகள் கோரிக்கையில் நியாயம் இருக்கிறது இல்லை, இது குறித்து நாங்கள் உறுதியோடு இருக்கிறோம், யார் தவறு செய்தாலும் நாங்கள் தண்டிப்போம் என்கிற அந்த உறுதியை பாராளுமன்ற வளாகத்துக்கு கொடுப்பதற்கு உங்களுக்கு என்ன ஆகிறது? கேட்பவர்கள் யார்? பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர்கள், மதிப்புமிக்க எதிர்கட்சி தலைவர்கள் கேட்கிறார்கள். அவர் கேட்பது என்ன? நாட்டு ஜனநாயகத்தின் மீது தாக்குதல். இது சாதாரண இல்லை. நீங்க வந்து அதாவது உங்களுக்கு தெரியும், இண்டிபெண்டன்ஸ் டே இங்க இருக்கக்கூடிய குடியரசு நாட்கள்ல நம்ம விமானத்துல பயணம் பண்ணோம்னா சார்ஜர் கொண்டு போக முடியாது. அது சொல்லுவாங்க ரெட் அலர்ட்டுங்கம்பாங்க. இயல்பாக நீங்கள் எப்போதும் கொண்டு போகிற பயணிகள் கொண்டு போகிற உடைமையில் சார்ஜரோ எலக்ட்ரானிக் பொருட்களோ கொண்டு போக முடியாது. அதற்கு சொல்வது இது இந்த வாரம் ரெட் அலர்ட், நீங்க விசிட்டர்ஸ் உள்ள பார்க்கக்கூடாதுன்னு. சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் ரயில் நிலையங்கள்ல, பேருந்து நிலையங்கள்ல, விமான நிலையங்கள்ல செக்யூரிட்டி அலர்ட் செய்யப்படுகிறது. இந்த நேரம் என்பது இந்தியாவுடைய பாராளுமன்றம் தாக்கப்பட்டு எண்ணிலடங்காதவே உயிர் நீத்த நாள். மிக முக்கியம். உங்களுக்கு தெரியும், 2 மாசத்துக்கு முன்னே ஒரு அரசியல் பேசப்பட்டது. நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். கனடாவுக்கும் இந்தியாவிற்கான ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர வெளியுறவு கொள்கை மிகப்பெரிய பிளவு வந்தது. ஏன் பிளவு வந்தது? காலிஸ்தான் மூவ்மெண்டுடைய தலைவர்களை வந்து இந்தியா வந்து சட்டவிரோதமாக நடத்துவது என்று கனடா சொன்னது. இந்தியா சொன்னது அதை பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக கனடா இருக்கிறது என்று ஒரு கொள்கை முடிவை இந்த மோடி அரசாங்கம் எடுத்தது. அப்போது அந்த அந்த காலிஸ்தான் மூவ்மெண்டுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்தியாவின் தடை செய்யப்பட்ட இயக்கத்து தலைவர் கனடாவில் இருந்து சொன்னார், எங்களை மிரட்டுகிறார்கள், இந்த பாராளுமன்றம் தாக்குதல் நடந்த டிசம்பர் 13 யாவு வைத்துக் கொள்ளுங்கள் என்று மோடி என்று எச்சரித்தாரா இல்லையா?
இல்ல, அந்த எச்சரிப்பு செய்தி சரிதான்.
ஒரு பயங்கரவாதி நான் கேட்பது
ஆனால் இந்த 4 பேருக்கும் காலிஸ்தான் தீவிரவாதத்திற்கும் தொடர்பு இருக்கிறதா எந்த செய்தியுமே இதுவரை வரல.
இல்ல, நாங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் எழுதல. ஆனா எச்சரிக்கை என்றால் என்ன? ஒரு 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 நாட்டோட ராஜதந்திர உறவை முறித்த மோடி அவர்கள், ஒரு ஒரு அந்த நாட்டுடைய பாராளுமன்றத்துடைய கண்டனத்துக்கு உள்ளான மோடி அவர்கள் அந்த நாட்டிலிருந்து தடை செய்யப்பட்ட இயக்கத்து தலைவர் எச்சரிக்கை விடுத்தார் என்றால் இதை செய்து வருதான் திராவிட முன்னேற்ற கழகம் குற்றச்சாட்டு வைக்கல. ஆனா அந்த நாளில் எச்சரிக்கை வந்த பின்பும் ஏன் பாதுகாப்பு குறைபாடு வந்தது? நாங்க அதான் கேட்கிறோம். இவ்வளவு இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்து எச்சரிக்கை வந்த பின்பும் உங்களுடைய பாதுகாப்பு ஏன் குறைபட்டது? அப்படி என்றால் நீங்க பாதுகாப்பு குறித்து எவ்விதமான அக்கறையும் படல. ரொம்ப முக்கியமா JPC joint parliament committee 5 ஆண்டுகள் அமைக்கப்படல. அந்த ஜேபிசி அமைக்கப்பட்டாதான் அந்த பாதுகாப்புக்கு யார் இன்சார்ஜ் கேள்வி வைக்க முடியும். அதோடைய பாதுகாப்பை உறுதி செய்கிற லெப்டினன்ட் கர்னல் ரேங்க் இருக்கக்கூடிய இணை செயலாளர் நியமிக்கப்படல. ரொம்ப முக்கியமா 302 பதவிகளை 176 பதவி நிரப்பப்படல. அதை விட மிக முக்கியம், அந்த நாட்டுடைய பாராளுமன்றத்துடைய பாதுகாப்பை வெட்கக்கேடு டெல்லி போலீஸை மீறி தனியார் ஒப்படைத்திருக்கிறார்கள்.
நீங்க கேட்கக்கூடிய நாடாளுமன்ற கூட்டுக்குழு, அதற்கு திமுகவுடைய எம்பி திருச்சி சிவா எழுதின கடிதம், இது ஏற்கனவே விவாதத்திற்கு உள்ளானதுதான், அது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அது செய்திருக்கவில்லை ஏன் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அதே நேரத்தில் இந்த சம்பவம் நடந்து ஒரு 2 மணி நேரத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து பேசிட்டு சபாநாயகர் என்ன ஓம் பிர்லா சொன்னது, இதற்கு நான் முழு பொறுப்பேற்கிறேன், நான் இந்த அவையை பாதுகாப்பாக நடத்த விரும்புகிறேன், என்னை முழுவதுமாக நம்புங்கள், நாம வந்து இதை சேர்ந்து இது பண்ணலாம்னு சொன்னதன் மீதான ஒரு நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங் அமைச்சர் பேசினதும் அதுதானே பேசுறார் நேத்திக்கு.
எஸ், ஓம் பிர்லா அவர்கள் அப்படி பேசியிருந்தவராக இருந்தால் அவையிலே இல்லாத எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பார்த்திபனை நீக்கியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு எவ்விதமான அக்கறையும் இல்லை. எதிர்கட்சிகளோட குரலை காது கொடுத்து கேட்பதற்கு அவர்களுக்கு நாங்கள் கேட்டது குறைந்தபட்சம் டெல்லி காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய இன்னைக்கு பாத்தீங்கன்னா, அதாவது 3 இஸ்லாமிய சகோதரர்கள் பாஜக RSS சேர்ந்தவங்கள்ட்ட வந்து சண்டை போட்டாங்கன்னு சொல்லி 300 வீட்டை இடிப்பதற்கு உத்தரவிட்டு டெல்லி போலீஸ் ஆக்ட் இந்த நாட்டுடைய பாராளுமன்றத்தில் தாக்குதல் நடந்த போது இந்த நாட்டுடைய பிரதம அமைச்சரும் இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் ஏன் பேசல? கடந்த காலங்கள்ல இந்த தாக்குதல் நடந்த போது மரியாதைக்கு வாஜ்பாய் பேசினாரா இல்லையா? அத்வானி பேசினாரா இல்லையா? உங்க தலைவர்கள் தானே. நாங்கள் கேட்பது குறைந்தபட்சம் அனுதாபத்தை, குறைந்தபட்சம் ஒரு பதிலத்தை எதிர்பார்க்கிறோம். நான் அதாவது ஒரு பாராளுமன்ற அவைகளை நாங்கள் பிரதமர் கேட்கக்கூடாது என்ற விதி இருக்கிறதா? இல்ல பாராளுமன்ற அவைகளை உள்துறை அமைச்சர் கேட்கக்கூடாத விதி இருக்கிறதா? அதை ஏன் நீங்க மீறுகிறீர்கள்? அப்ப நீங்க தட்டி கழிக்கிறீங்க. உங்க நாட்டுடைய பாதுகாப்புல உங்களுக்கு சிறத்தன்மை இல்லை, அக்கறை இல்லை, நாட்டையே பாதுகாப்பதற்கு உங்களுக்கு எல்லளவும் தகுதி இல்லைன்னு நாங்க சொல்றோம்.
பாதுகாப்பு மீதான அக்கறை இல்லை அப்படின்னு அர்த்தம் வராது. அர்த்தம் எப்படி நீங்க கொள்றீங்க? அது எப்படி அப்படியான ஒன்றாக பொருள் கொள்ள முடியும்?
ஏன் அக்கறை இல்லை? அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வைக்கிற வாதங்கள் ஒன்று, அந்த இளைஞர்கள் எப்படி உள்ளே வந்தார்கள், இது குறித்து எவ்விதமான 3 நாள் ஆச்சு பதில் திறக்கிறேன். நீங்க சொன்னீங்கல்ல 2 நாள் காத்திருக்கலாம், 3 நாள் காத்திருப்பாங்க, நாங்க அரசியலுக்காக போராடுறோம், நாங்க போராடிட்டே போறோம். என்னை பதில் சொல்ல போறீங்க? 3 நாள் ஆச்சு. இந்தியாவுடைய இதயமா இருக்கிறது பாராளுமன்றம். அந்த பாராளுமன்றத்து புது கட்டடத்தின் மீது 2 இளைஞர்கள் உள்ளே குதிக்கிறார்கள், 4 இளைஞர்கள் வெளியே இருக்கிறார்கள் என்றால் இது குறித்து 3 நாளாக உள்துறை அமைச்சர் ஏன் வாய் திறக்கல? பிரதம அமைச்சர் ஏன் வாய் திறக்கல? எல்லாத்துக்கும் அதாவது 24 மணி நேரத்துல அதிகாரிகளை மாத்தி தனக்கு வேண்டப்பட்ட அதிகாரிகளை கொண்டு வந்து உச்சநீதிமன்ற உத்தரவெல்லாம் மீறி நாங்க பாஸ்ட் கவர்மெண்டா இருக்குன்னு சொல்லக்கூடிய மோடி அரசாங்கம் பாராளுமன்றத்தின் தாக்குதல் ஜஸ்ட் லைக் தட்டா கடக்க பாக்குறது. இதான் ஏன் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்க? ஒருவேளை நாங்க சொல்கிறோம், ஒருவேளை உள்ளே கொண்டு வந்தவர்,
இல்ல, ஒருவேளை நீங்க சொல்றது மாதிரி முடிச்சிருங்க, நான் வரேன் அதுக்கு.
ஒருவேளை உள்ளே வந்த அந்த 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 2 பேர் அவர் கையில் வச்சிருந்த அந்த அதாவது கலர் போய் நம்ம சொல்றோம்ல, அதுல விஷமத்தன்மை இருந்தால் என்ன ஆயிருக்கும்? ஒருவேளை தலைமை கொண்டாத என்ன ஆயிருக்கும்?
இந்த நேற்று எம்பிக்களுடைய பயம் இது எல்லாமே கேள்விக்குள்ளாகிறது தான். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை இந்த சம்பவம் வந்து ஒரு திட்டமிடலோட வேறு மாதிரியாக நடந்திருந்தால் அதை எதிர்கட்சிகள் கையாள்கிற விதம் ஒன்று இருக்கிறது, இந்த சம்பவத்தை கையாள்கிற விதம் ஒன்று இருக்கிறது இல்லையா? ஆனால் இந்த இடத்துல வந்து அரசுக்கு தானே இது வந்து கூடுதலாக டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா அரசு தான் அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்பயும் அரசு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. இன்னும் கூடுதலாக அவர்களுக்கு தானே பிரச்சனை வந்திருக்கும். பொலிட்டிக்கல் மைலேஜ் எதிர்கட்சிகளுக்கு தானே இருந்திருக்கும், அவருக்கு தானே பிரச்சனை. அந்த ஆங்கிள்லையாவது அவங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியாவது அதை எதிர்கொண்டு தானே ஆவாங்க, அதுக்கு அவங்க ஆன்சர் பண்ணி தானே ஆவாங்க. அக்கறை இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அதுதான் என்னோட புள்ளி.
ஒரு
அந்த இடத்துல இருந்து கேட்கிறேன்.
ஜனநாயகமிக்க நெறியாளராக நீங்க விற்கக்கூடிய அந்த கேள்வி இருக்கிறதா, அவர்களுக்கு தானே மைலேஜ். இந்த மைலேஜாவது எடுங்கிறான். இந்த மைலேஜாவது பாராளுமன்றத்துல நீங்க மோடி அவர்கள் நான் இருக்கிறேன், நான் இது பெரிய பெரிய தாக்குதலா, பெரிய தாக்குதல், இவர்களுக்கு பின்பு யார் இருக்காங்க நாங்க விசாரிக்கிறோங்கிறது வாயை திறந்து உள்துறை அமைச்சரும் பிரதமரும் பேசினால் என்ன? அவர்கள் என்ன அண்டை நாட்டு அதிபர்களா? நான் கேட்பதா தானே, நாங்க எதிர்கட்சிகள் கேட்பது அரசியலாவே இருக்கட்டும், நீங்க வாயை திறந்தால் என்ன? ஏன்னா ஏன் சந்தேகம் வருதுன்னா, நாங்க பெருமதியாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா அவர்கள் தந்தை பெரியாரை குறித்து பேச உடனேயே இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் சபையை நடத்துகிற அந்த சபாநாயகராக இருக்கக்கூடிய அவை முன்னவர் உடனடியாக நிறுத்துகிறார். ஒருவேளை வந்திருந்த இளைஞர்கள், நீங்கள் இந்த கடந்த கால மோடியுடைய வெறுப்பு, மத்திய பிரதேச அரசு நேற்று தெரிவித்திருக்கிறல்லவா, வெட்ட வெளியிலே அதாவது மாமிசங்களை விற்கக்கூடாது என்று, பாங்குழிகளை ஒழிக்கக்கூடாது என்று, இவர்களுடைய கடந்த கால தனிமனித வெறுப்பை வந்திருப்பது ஒருவேளை தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இல்லை என்றால், ஒருவேளை அவர் இஸ்லாத் பெயரை தாங்கி இருந்தால் இந்த நாடு இப்போது சும்மா இருக்குமா? கடந்த கால அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் கேட்பது குறைந்தபட்சம் இதற்கு நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம், நாங்கள் விசாரிக்கிறோம், நாம் லயபிலிட்டி என்கிற வார்த்தையை நாட்டுடைய உள்துறை அமைச்சரும் பிரதமரும் பேசுவது என்ன சிக்கல்? ஏன் அது ஜஸ்ட் லைக் கிட்ட கலந்து போறீங்க? சாதாரண விஷயம். நாங்க எது சாதாரண விஷயம்? நான் கேட்பது அவருடைய கள்ள மௌனம் எங்களுக்கு அச்சத்தை கொடுக்கிறது. இவர்கள் எப்படி நாடாளுமன்றத்தை பாதுகாப்பவர்கள், நாட்டை பாதுகாக்கிறார்கள், என்ன லட்சணத்தில் ஆட்சி நடத்துகிறார்கள், சந்தேகத்தை கொடுப்பதுதான் எங்களுடைய கேள்வி.
பேசலாம் ராஜீவ்காந்தி.